நீங்கள் சிஎம் ஆனால் தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணுவீங்க?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம் ஆனால் ஆக்சுவலாக பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. பட் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லணும்னா எஜுகேஷனில் முதல்ல மாற்றம் கொண்டு வரணும் பேசிக்காக. ஏன்னா எல்லாமே அதுதான் சொல்கிறாங்க, சிபிஎஸ்சி கவர்மெண்ட்டு அப்படின்னு இல்லாமல் எல்லாமே காமன் சிலபஸில் கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு எஜுகேஷன்ஸ் தான் ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ பீஸ் வந்து அதை வந்து வேல்யூவைஸ் பண்ணுவேன். சும்மா ஏனோ தானோன்னு ஏதோ கொடுக்காம, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஃப்ரீ பீஸ் கொடுத்ததுலேயே சிலதெல்லாம் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ லேப்டாப் யூஸ் பண்ணது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷனோட இது வேல்யூ பேஸ் பண்ணிருக்கு. ஸோ ஃப்ரீ பீஸ் ஏனாதானு கொடுக்காம வேல்யூ வைஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சொல்ல போனோன்னா, எனக்கு இன்னும் கேட்டால் சென்ட்ரலைஸ் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த இதுவே இருக்காது. ஸோ எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரே கவர்மெண்ட் வச்சுக்கலாம். பவர்ஃபுல்லாக இந்த இவங்கக்கிட்ட அவங்க அப்ரூவல் வாங்கணும், அவங்கக்கிட்ட இவங்க அப்ரூவல் வாங்கணும், அதுக்கு இவங்கக்கிட்ட சைன் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் சென்ட்ரலைஸாக. அப்புறம் ஒரு பாலிட்டிஷியன்ஸ் எல்லாமே ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வச்சுக்கலாம் எல்லா பாலிட்டிஷியன்ஸ்க்கும். அந்த மாதிரி நான்
அதேதான், எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் மாத்தலாம். கொஞ்சம் எலெக்ஷன்ஸ்ல வந்து நிறையா தப்பெல்லாம் நடக்காத மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஏதாவது சொல்லுங்க.
ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் யார் வின் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
யார் வின் பண்ணணும்? ஆக்சுவலாக நல்ல ஐடியாலஜி வச்சுருக்கிறவங்க யார் வின் பண்ணாலும் எனக்கு ஓகே தான். இது வந்து டிப்ளமேட்டிக்காக ஆன்சர் சொல்லலை. ஆக்சுவலாக இங்கே நிறைய பேருக்கு வந்து ஐடியாலஜிஸும் தெரியல, அந்த ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுறதுக்கான ரீசனும் தெரியல. ஸோ எந்த யார் ஜெயிக்கிறதுன்னு பொறுத்த வரைக்கும் நம்ம யாரை ஜெயிக்க வைக்கணுன்றதை யோசிச்சு ஜெயிக்க வச்சிடலாம்.
இல்லை இல்லை, ப்ராஃபிட் எதிர்பார்க்காம பீப்புள் சர்வீஸ் பண்ற யாரா இருந்தாலும் ஓகே தான்.
ஓகே, இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே தான் வின் பண்ணணும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக அதான் பாலிடிக்ஸ்ன்றது வந்து இன்னும் ஏதோ கிராஷ் கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து பண்ணுறது இல்லை. எல்லாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. இப்போது நம்ம இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க பாலிட்டிஷியன்ஸ் எல்லாமே ஒரு அந்த அந்த சின்ன வயசு அந்த இதுலேருந்து அவங்க ஃபீல்ட் சர்வீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஏதோ கலெக்ட் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. எஸ், நம்ம பாலிடிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு டாக்டருக்கு ஒரு டிகிரிக்கு ஒரு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமோ, இன்ஜினியருக்கு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமோ, பொலிட்டீஷியன்ஸ்க்கு ஒரு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்படி பார்க்குறப்ப எக்ஸ்பீரியன்சஸ் இல்லைன்னா ட்ரை பண்ணலாம், இப்போ இல்லைன்னா என்னைக்காவது. ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனுக்கு ஏஜ் லிமிட் வந்து வைக்கிற வைக்கிறது வந்து உண்மையிலேயே இன்னும் கொஞ்சம் இப்போது க கரண்ட் எலெக்ஷன் ஏஜ் லிமிட் எவ்வளோ தெரியல, பொலிட்டிஷியன் எவ்வளோ ஏஜ் லிமிட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலேன்னு நினைக்கிறேன், ஷுவராக எனக்கு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அபவுட் தேர்ட்டி நிற்கலாம். ஸோ பொலிட்டிஷியன் யாருன்னா நிற்கிறவங்களுமே அபவுட் தேர்ட்டி ப்ளஸ் நிற்கலாம். அதே மாதிரி இந்த எயிட்டீன் ப்ளஸ் வந்து இப்போ இந்த ஜென்சி கிட்ஸ் இருக்கிறதுனால எனக்கு twenty two about twenty three years, ஏன்னா அப்போ தான் அவங்க காலேஜ் முடிச்சிட்ட பிறகு தான் அவங்களுக்கு என்ன லைஃப், what is லைஃப்ன்றதே அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ இருக்கிற, ஏன்னா அவங்களுக்கு அவங்க அந்த வேல்யூ ஆஃப் ஓட் வந்து எனக்கு இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு கரெக்டாக போதான்னு எனக்கு தெரியல. ஸோ Twenty three above twenty three or twenty five plus அவங்களுக்கு வந்து ஓட் போடுற வயசு வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இன்கேஸ் இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒயின் ஷாப், ட்ரக் எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ அது பெரிய ரெவல்யூஷனாக தமிழ்நாட்டில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்கணும் தான். ஏன்னா ட்ரக்ஸ் நிறைய இதுல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். டெய்லி டே பை டே நியூஸில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ட்ரக் ஃப்ரீ சொசைட்டின்றாங்க, அதுக்கப்புறம் மது மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆக்டிவாக இல்லைனாலும் பேசிவாக நம்மளோட பொலிட்டிஷ் பாலிடிக்ஸில் அது எவ்வளோ பெரிய ரோல் பண்ணிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா எல்லாம் படம் கலெக்ஷனோட அந்த தீபாவளி டைமில் எது கலெக்ஷன் அதிகம்னு நம்மளுக்கே தெரியும். ஸோ இது எல்லாமே சப்ளீம் பண்ணி இல்லைன்னா இதை சப்சிடைஸ் பண்ணி வேற எதனா ஒரு இதுல பட்ஜெட் எடுக்கிற மாதிரி நம்ம இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இது எல்லாமே பண்ண முடியுமான்னு தெரியல, பட் பண்ணிடலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீங்க எல்லாம் வெத்து வெட்டுன்னு நினைக்கிறீங்களே அந்த COMMON MAN. I'm just a stupid common man of this republic.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.